உன்னோட வாழணும் பைத்தியமே, உண்மையா இந்த வாழ்க்கைய உன்னோட வாழ்ந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசையா இருக்குது. உனக்காக நிறைய பண்ணணும். நீ கேட்காமலே நீ எதையெல்லாம் கனவு காண்றியோ அதெல்லாம் அடைஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது. தோணும் போதெல்லாம் கவிதைகள் சொல்லணும். நீ உடைஞ்சு போகும்போதெல்லாம் உன்னை பத்திரப்படுத்தணும். உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது மருத்துவராக மாறி உன்னை பத்திரமா பார்த்துக்கணும். நிறைய ஆசைகள் இருக்குது. குட்டி குட்டியாக நிறைய சேமித்து வச்சிருக்கிறேன். உன்னோட செலவிட போகிற ஒவ்வொரு நொடிகளுமே வாழ்க்கையில் பொக்கிசங்களாக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறேன்டி. ஏன் உனக்கு மட்டும் புரியறதே இல்லை? நானும் காதலிப்பேன்ப்பா, உண்மையா, அதிகமாக, ஆழமா, நீ நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு பேரன்போட.